வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் நாற்பத்தி ஏழு. சில்சொற் பெருந்தோள் மகளிரும் பல்வகையும் தாளினால் தந்த விழுநிதியும் நாடோறும் நாத்தளிர்ப்ப ஆக்கிய உண்டியும் இம்மூன்றும் காப்பிகழ் ஆகா பொருள். விளக்கம்: இன்முகத்துடன் இனிய சொற்கள் பேசும் மகளிரும் முயன்று ஈன்ற செல்வமும் சுவையும் மணமும் கொண்ட உணவும் என்றும் இகழ்ந்து கூற முடியாத பொருள்களாகும். பொன்னகை தேவையில்லை, ஒரு புன்னகை போதும் பெண்ணின் அழகு துலங்கும் என்பார்கள் முன்னோர்கள். சிறு வயது முதலே சதா சிறுசிறுக்கும் குணம் கொண்டவள் அந்த பெண். திருமணமாகி வேறு வீட்டிற்கு சென்றால் போதும் என்ற நிலையில் அவளின் பெற்றோர் அவளுக்கு வரன் பார்க்க ஆரம்பித்தார்கள். நெருங்கிய உறவுகளுக்கு பெண்ணின் குணம் அத்துப்படி. அதனால் கொஞ்சம் தூரத்து உறவு முறையில் மணமகன் தேடினார்கள். இந்த நிலையில் பெண்ணின் மாமா ஒருவர் தன் வியாபார விஷயமாக இவர்கள் வீட்டுக்கு வந்து சில நாட்கள் தங்கியிருந்தார். வந்த ஓரிரு நாட்களில் இந்த பெண்ணின் குணம் அவருக்கு தெரிந்தது. மெல்ல இவர்களிடம் பெண் பற்றி விசாரிக்க தந்தையும் தாயும் புலம்பித் தள்ளினார்கள். இவளுக்கு திருமணம் ஆனால் போதுமென்று அதே பாட்டை படிக்க இவருக்கு கோபம் வந்துவிட்டது. பெற்று வளர்த்த உங்களுக்கே இந்த நிலை என்றால் இவளை பற்றி ஒன்றும் தெரியாத ஒரு குடும்பத்தில் இவளை தந்து அந்த குடும்பத்தின் நிம்மதியை குலைக்க நீங்கள் யார் என்றார். ஒரே பெண் என்பதால் அவள் இஷ்டம் போல் விட்டது உங்கள் தவறு. முதலில் அவளை உறவினர்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்லுங்கள். அவள் வயது பிள்ளைகள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதை அவள் பார்க்கட்டும். அலுவலக வேலையாக செல்வது போல் வெளியூருக்கு மகள் மனைவியுடன் சுற்றுலா போல் சென்று வாருங்கள். அப்படியும் உங்கள் மகளுக்கு மன அழுத்தம் குறையவில்லை என்றால் நல்ல மருத்துவரை சந்தித்து ஆலோசனை கேளுங்கள். இதையெல்லாம் விடுத்து என்னதான் நீங்கள் தங்கமும் வைரமும் போட்டு உங்கள் மகளுக்கு திருமணம் செய்தாலும் அவள் வாழ்வில் மாற்றம் வரப்போவதில்லை என்றார். அன்பும் பொறுமையும் விவேகமும் கொண்ட பெண்ணை யாராவது வெறுக்க இயலுமா சொல்லுங்கள்? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. அறிவும் அழகும் கொட்டி கிடந்தாலும் அன்பே பெண்ணின் குணம் சொல்லும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.